அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு வருகிற காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. கன்னிராசிக்காரங்க புதன்கிழமை நாளில் பெருமா கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவதால அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுக்கு துளசி மாலையை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா இது வரைக்குமே பொருளாதார பிரச்சனையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுமே தடைகளுமே விலகி வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க.
கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு ஒரு அருமையான காலகட்டம் சார். வாழ்க்கையில் ரொம்ப நாளாக முன்னேறணும், தடைகள் இல்லாமல் ஒரு இடத்துல வெற்றி பெற்று முதன்மையாக நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களாம் ஒரு அருமையான காலகட்டம். மீண்டு வரக்கூடிய காலகட்டம், பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து ஒரு மகிழ்ச்சிக்கான ஒரு வாசலுக்குள்ள நுழையிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வமும் இருக்குது, நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமும் இருக்குது. நான் சொல்கிற விஷயத்தை கண்டிப்பாக ஒரு 3 டைம் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃப்ரீ டைம்லையோ இல்லை வீட்டில் இருக்கீங்களோ இல்லை கோவிலில் இருக்கீங்களோ அதை வந்து கண்டிப்பாக சொல்லி பாருங்கள். ஒரு மிகப்பெரிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எந்த வெற்றியும் தடைபடாமல் உங்களுக்கு கிடைப்பதற்கு இந்த விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக அமையும். ஓம் நவதுர்க்கையே போற்றி, ஓம் நவதுர்க்கையே போற்றி, ஓம் நவதுர்க்கையே போற்றி. இந்த வார்த்தையை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் ஒரு 3 டைம் பதிவிடுங்க. இதை பதிவிடுறதுனால ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் உங்களுக்குள்ளேயே உண்டாகும். அந்த வார்த்தையை டைப் பண்ண டைப் பண்ணவும் அந்த வார்த்தையை சொல்ல சொல்லவும் உங்களோட மைண்டில் ஓட ஓடவும் மிகப்பெரிய நன்மை உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கும் போதும் சரி, இல்லை எங்கேயோ ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த இடத்துல இருந்தாலும் சரி சார், இறைவனை வணங்குவதற்கு இடம் பொருள் ஏவல் தேவையே கிடையாது. எந்த இடத்துல இருந்தாலும் ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி. இதுக்காக உங்களுக்கு ஒரு 10 செகண்ட் செலவாயிருக்கும். இதான் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய ஆற்றலை பெறுவதற்கும் மிகப்பெரிய வெற்றியை பெறுவதற்கும் உங்களோட உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தின்னு சொல்லலாம். ஸோ இதை கண்டிப்பாக இதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு விஷயம் வந்து உருவாக்கிட்டு இருப்பீங்க, சில கடன்கள் வாங்கி தான் சில விஷயங்கள் செஞ்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த கன்னிராசி தற்போதைய நிலைமையில ஒரு கடனில் வந்து கண்டிப்பாக சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் ஓரளவுக்கு ஃபினான்ஷியலாக வந்து சப்போர்ட் ஆகி சஸ்டெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருப்பீங்க. ஆனாலும் கடன் அப்படிங்கிறது ஒரு பேக்ரவுண்டில் இருந்தால் இருக்கும். அதை பற்றி இன்னும் பயமும் உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். கடந்த சில வருடங்களாக நிறைய கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த இந்த ராசிக்கு தற்போதைய நிலைமையில கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இருந்தாலும் சில கேள்விகள்னு உங்களுக்கு ஒன்று இருக்குது. சார் இது இப்படி இருந்தால் சரியாகுமோ, அப்படி இருந்தால் சரியாகுமோ அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது. கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கீழே ஃபோன் நம்பர் இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இருந்தது அப்படின்னா போதுமானது. அதை சொன்னீங்க அப்படின்னா ஃபோன் மூலமாக உங்களுக்கு வந்து எல்லா சொல்யூஷனுமே கொடுத்துருவாங்க. சமீபத்தில் வெளியான ஒரு முக்கியமான திரைப்படம் நல்ல ஒரு ஹிட்டாச்சு. அந்த படத்தில் இருக்கக்கூடிய இசையமைப்பாளரும் டேரக்டருமே இவர்கிட்ட தான் வந்து ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கும் ப்ரொடியூசருக்கு டேட் சொல்லி இவங்க தான் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து எல்லா விஷயங்களுமே வந்து ப்ரைவேட்டாகவும் நிறைய ஒரு அருமையான ஒரு விஷயத்தை வந்து பக்காவாக சொல்லக்கூடியவராகவும் இந்த JODHIDAR வந்து அமைஞ்சிருக்காரு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா அவரோட நம்பர் வந்து நான் கீழே கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்கோம், யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். சரிங்க, இப்போ இந்த கன்னிராசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். கன்னிராசியோட பண்பு நலன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாவே மற்றவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு கன்னிராசி. தட்டப்பட்டெல்லாம் பேசுவாங்க, கோவம் வரும், அதுன்னு வரும். ஆனால் மனிதர்களோடு இணைந்து நல்ல ஒரு சுலபமாக வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. மனிதர்களோடு ஜாலியாக வந்து பேசக்கூடிய ஒரு நட்பு வாய்ந்த ராசி. இதனாலே இந்த கன்னிராசி என்ன சொல்லுவாங்கன்னா, ஆண்களாக இருந்தால் ப்ளே பாய்னு சொல்லிவிடுவாங்க, இவன் ப்ளே பாய்ப்பா அப்படின்னு விடுவாங்க. ஆனால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் லவ் அதிகமாக செட்டே ஆயிருக்காது. கன்னிராசிக்காரங்க ப்ளே பாயாக இருப்பாங்க, பேசிட்டு இருப்பாங்க, அதுதான் பேச்சு வாங்குவாங்களே தவிர இந்த அளவுக்கு ஒரு லவ் கூட எங்களுக்கு செட் ஆகிருக்காது. அந்த மாதிரி தான் வந்து கன்னிராசிக்காரர் இருப்பாங்க. நீங்களே பாருங்க, உங்களோட நண்பர்கள்லேயே லவ் செட்டான கன்னிராசிலாம் ரொம்ப ரேராக தான் இருக்கும். 1-2 தான் வந்து செட் ஆகிருக்கும். அது நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் செட் ஆகிருக்கும். இவங்க என்ன அப்படின்னா ஒரு எல்லா விஷயத்தையும் ஒரு சமநிலையாக எடுத்துகிட்டு போவாங்க. மற்ற ராசிக்காரர்கள் அதுக்கு ஓவர் ரியாக்ட் ஆகுறாங்கல்ல, ஆனால் கன்னிராசிக்காரர்கள் ஓவர் ரியாக்ட் ஆக மாட்டாங்க. பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, சமநிலையாக போவாங்க. இந்த கன்னிராசிக்காரர்கள் இதை பார்த்துருக்கீங்க அப்படின்னா உண்மைன்னா உண்மைன்னு சொல்லுங்கள். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வேறு யாருமே பட்டிருக்க மாட்டாங்க. அந்த கஷ்டத்துலேயும் நீங்கள் ஒரு மைல்டாக சிரிப்பு சிரிச்சுட்டு வெளியே வந்துடுவீங்க. மற்ற ராசிக்காரனான கதறி இருப்பான், ஆனால் நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயத்தை கூட அப்படியே அசால்ட்டாக தாண்டி வந்துகிட்டே இருந்திருப்பீங்க. அந்தளவுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்தை தாண்டி வந்த இந்த ராசிக்கு கடவுள் கொடுக்கக்கூடிய ஒரு அன்பான பரிசு ஒரு அருமையான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, குடும்பமான ஒரு குடும்ப வளர்ச்சிக்கான ஒரு அருமையான வாழ்க்கை. ஸோ இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்குங்க, இன்னைய காலகட்டத்தில் நீங்கள் தொட்டது தொடங்கக்கூடிய ஒரு நேரம். சார் அப்படி தான் சார் சொன்னாங்க, ஆனால் ஒரு 10 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு பெரிய தொழிலை தொடங்கலாம் அப்படின்னு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட்டு தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்துவாங்க. யூடியூப்பில் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பண்ணி யூடியூப்பை திட்டுறது வேறு, யூடியூப்லாம் சொல்கிறாங்க கண்டதையும் சொல்லிட்டு போயிடுறாங்க அப்படிங்கிறது அது வேறு. ஏன் அப்படி சொல்கிறாங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ கன்னி ராசியில் 10 கோடி பேர் இருப்பான். 10 கோடி பேர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறது தப்பு. ஓகேவா? இப்போ நான் சொன்னதை நான் தெளிவாக விரிவாக்கமாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கன்னி ராசியில் 2 பேர் இருக்கான் அப்படின்னா அந்த 2 பேர்த்துலேயே 1000 டிஃப்ரெண்ட் இருக்குது. என்னன்னா நான் சொல்கிறேன் கேட்டுக்காங்க. 2 பேர்த்துக்கும் தனி நட்சத்திரம், தனி லக்கினம், தனி தசாபுத்தி, வேறு வேறு தசாபுத்தி இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் பிறந்த நேரம் வேறையாக இருக்கும், பிறந்த லொக்கேஷன் வேறையாக இருக்கும், உங்கள் கூட பிரயாணிக்கக்கூடிய மற்ற ராசிகள் வேறு வேறையாக இருக்கும், அவங்களோட நட்சத்திரம் தசாபுத்தி எல்லாம் வேறு வேறுங்க. ஸோ ஒரு கன்னி ராசியில் ஆயிரக்கணக்கில் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். ஸோ அதனால தான் ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு நிறைய விஷயங்கள் வேறு வேறு மாதிரி நடக்குது. ஸோ அதனால தான் நான் தெளிவாக சொல்லிடுறது, உங்களுக்கு வந்து நல்ல நேரம் கன்னிராசிக்கு. ஆனால் அது எந்தெந்த கன்னிராசி நபர்களுக்குன்னு தனிப்படையான ஜோதிடத்தில் தான் பார்த்துக்கணும். இப்போ ஒருத்தர் சொல்லுவாங்கல்ல, இந்த ராசிக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், இந்த ராசிக்கு இவ்வளோ பர்சன்டேஜ், அந்த மாதிரி பர்சன்டேஜில் உங்களுக்கு பரவாயில்ல அப்படி தான் சொல்லும். நீங்கள் தனிப்படையான ஜோதிடம் பார்த்துட்டீங்க அப்படின்னா வெற்றி அடைவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு அமையும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுலேயுமே நீங்கள் பயத்தோடு தான் சில விஷயத்தை வந்து தொடங்குவீங்க. எப்படி எல்லா விஷயத்துக்கும் பயப்படுற நீங்கள், இதெல்லாம் பண்ணலாமா, பயமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு பயப்படுற நீங்கள் மனசுக்குள்ளே சின்ன ஒரு பயத்தை வச்சுக்கிட்டு இப்போ ஒரு பெரிய தொழிலே தொடங்கிட்டு இருக்கீங்க.
இப்போ வந்து அது ரெடி ஆகிட்டு இருக்கு. மனதில் ரொம்ப நாள் கனவாகவும் இருந்திருக்கலாம், அது ரொம்ப நாள் செய்யணும்னு நினச்சிட்டு இருந்திருக்கலாம். இல்லை உங்களோட கணவரோ இல்லை மனைவியோ வந்து அந்த தொழிலை வந்து ஆரம்பிக்கலாம். அந்த தொழிலும் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக உங்கள் ராசியும் இருக்கும். சார், இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைப்பு போடுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ டபுள் மடங்கு உங்களுக்கு வந்து அவுட்புட் கொடுக்கும். ஆனால் என்ன, கொஞ்சம் டிலேவாக கொடுக்கும், அவ்வளோதான். எடுத்தோடனே உங்களுக்கு வந்து அவ்வளோ அப்படின்லாம் கொடுக்காது, கொஞ்சம் டிலேவாக கொடுக்கும், அவ்வளோதான். ஆனால் மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு ராசி, மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு நேரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ராசி. ஏன்னா நீங்கள் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு வந்துட்டீங்க. நீங்கள் அனுபவிச்ச மாதிரி கஷ்டத்தை வேறு யாருமே அனுபவிக்கல. குறிப்பிட்ட காலகட்டங்களில் சில ராசிகள் மட்டும் அந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சாங்க. ஃபஸ்ட்டு விருச்சகம், அப்புறம்லாம் கும்பம் அனுபவிச்சிச்சு, கடகம் அனுபவிச்சாங்க, அப்புறம் இப்போ கன்னீர் அனுபவிச்சாங்க, கன்னி ராசி அனுபவிச்சாங்க. ஸோ இது மாதிரி நிறைய ராசிகள் அப்படியே ஒவ்வொன்றும் தாண்டி வந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு கஷ்டத்தை அனுபவித்த ஒரு முக்கியமான ராசியில் நீங்களும் ஒருத்தர். அதனால் இனி வரக்கூடிய காலங்களில் மகிழ்ச்சி மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்கும். சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருக்குமே தவிர உங்களுக்கு இனிமேல் ப்ராப்ளம்லாம் கிடையவே கிடையாதுங்க. ப்ராப்ளம் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய தனிப்படையான ஜோதிடத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கணும்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி இந்த ராசிக்கு வெற்றிக்கான நேரம் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் ஒரு பக்கம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்? நண்பர்களோடு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது டாக்குமெண்ட் ரீதியாகவோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். கணவன் மனைவி கிடைக்கியே ஒரு சின்ன சின்ன வேறுபாடுகள் வராமல் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கணும். நாவடக்கம் கண்டிப்பாக தேவை. கொஞ்சம் அப்படியே விட்டு கொடுத்து கொஞ்சம் சரிசமமாக ஜாலியாக அமைதியாக போயிட்டீங்க அப்படின்னா சந்தோஷமான மகிழ்ச்சியான காலகட்டம் இனி வரக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக அமையும். ஸோ மற்றபடி தொழிலுக்கா உங்களுக்கு சூப்பர், குடும்பத்துக்கா சூப்பர். சண்டை சச்சரவை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். இந்த டாக்குமெண்ட்டு ஏதாவது பத்திரம் இந்த மாதிரி பட்டா அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும். தாய் தந்தையரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொஞ்சம் தேவை. ஸோ இது வந்து முக்கியமான ஒரு விஷயம். வாகனம் வாங்குவதற்கு அருமையான நேரம். உங்களோட இடத்துல ஒரு 4-5 வாகனம் ஒரு 4-5 வாகனம் உங்களுதுன்னே வாங்கி நிறுத்தி நீங்கள் வந்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையுது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோ இல்லை வீடோ இல்லை கடையோ இல்லை நீங்கள் லீஸுக்கு எடுத்து கட்டுறீங்களோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களுடைய குடும்பத்தில் யாரோ இல்லை நீங்களோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களோ யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் விஷயத்தை உருவாக்கி நீங்கள் அதில் வந்து ஒரு கிரகப்பிரவேசம் நடத்தக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமும் அமையுது. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களோட வீட்டில் இருக்கிறவங்களோ இல்லை உங்களோட வீட்டில் நீங்களோ ஏதோ ஒரு விஷயத்தில் ஏதோ ஒரு கட்டுமான பணி இப்போ நடந்துகிட்ருக்கும். அதில் இப்போ வைக்கலாம் அப்போ வைக்கலாம் பால் பொங்கல் வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்திருப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியும் நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையும் நல்ல வரவும் நல்ல ஒரு லாப வரவும் இருக்குது. சந்தோஷமான மகிழ்ச்சியான பண வரவும் இருக்குது. ஸோ அதை வந்து நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதை நினச்சி கூட நீங்கள் வந்து பயத்தில் இருந்திருக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. உணவு ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. வெளி உணர்வுகளை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. ட்ராவலில் கொஞ்சம் பார்த்துருங்க. கல்வி சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம் இதெல்லாம் உங்களுக்கு பக்காவாக இருக்குது. உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லைட்டாக ஏதாவது பண்ணிச்சு அப்படின்னா உடனே டாக்டரை பார்த்தோன்னா ஒரு ஹெல்த் செக்கப் ஒரு மஸ்ட்டு. அதே மாதிரி வயதானவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உணவு பழக்கவழக்கம், தூக்கமின்மையெல்லாம் கொஞ்சம் பார்த்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டுவாங்க. குலதெய்வ கோயிலுக்கு போய் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். அதன் மூலமாக பல நன்மையும் கிடைக்கும். ஸோ முன்னாடியே சொன்னதான், இவங்க கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் எது அப்படின்னா ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி, ஓம் நவதுர்கையை போற்றி. இதனால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் போது உங்களுக்கு வரக்கூடிய வெற்றியை ஏதாவது தடை செய்தால் அந்த தடையை தூக்கி எறிந்துவிட்டு அந்த வெற்றியை பெறுவதற்கு இந்த ராசிக்கு இது வந்து உறுதுணையாக இருக்கும். ஓம் நவதுர்கையை போற்றி அப்படின்னு சொல்கிறது சாதாரண வார்த்தை மட்டும் கிடையாது. ஓம் அப்படிங்கிறது பிரபஞ்ச வார்த்தை. நவ அப்படிங்கிறது 9 வகையான துர்கை அம்மனை வந்து உங்களுக்கு சக்திக்காக கூப்பிடுறீங்க, பாதுகாப்புக்காக கூப்பிடுறீங்க. அந்த அம்மன் எப்போவுமே வந்து வெற்றிக்காகவே இருக்கிறவங்க. மரண பயத்தை போக்குபவர், உயிர் பயத்தை போக்குபவர், நீண்ட ஆயுளை கொடுப்பவர், மன நிம்மதியை கொடுப்பவர், வீரத்தில் சிறந்தவர், எந்த ஒரு தீய சக்தியும் பக்கத்தில் அண்டை விடாமல் பண்ணக்கூடியவங்க இந்த நவதுர்கை அம்மன். ஸோ கண்டிப்பாக இந்த அம்மனை வணங்குவதால் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். நீங்கள் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கள், இந்த 12 நாட்கள் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும், மிகப்பெரிய மாற்றமும் உங்களுக்கு வந்து நிலைப்பாடான ஒரு சக்தியோடு கிடைக்கும். இந்த 12 நாட்கள் முடித்து இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து செயல்படும். அந்த 12 நாட்கள் முடித்து நான் வந்து வீடியோவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த 12 நாட்களுக்கு பிறகு என்ன நடக்க போகுது அப்படின்னு ஒரு வீடியோ நான் சொல்கிறேன். அந்த இடத்துல முக்கியமாக இந்த ஒரு கோயிலுக்கு மட்டும் நான் போயிட்டு சொல்கிறேன். அந்த கோயிலுக்கு முடிஞ்சால் நீங்கள் போயிட்டு வாங்க. அப்படி இல்லையா நீங்கள் வீட்டில் இருந்தே வந்து அந்த கோயிலில் வந்து சாமி வந்து வணங்குனீங்க அப்படின்னா போதுமானது. நான் அதை கண்டிப்பாக அப்படியே அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் சொல்லிகிட்டே வரேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு மிக்க நன்றி. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைச்சிருக்கும். இந்த விஷயத்தை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இது உங்களுக்கு மிகப்பெரிய தகவல். நீங்கள் 5000 10,000 கொடுத்து நீங்கள் ஒரு ஜோதிடத்தை பார்க்குற விட வீட்டில் இருந்தே நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதே உங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டாகும். அது உங்களுக்கு போக போக தெரியும். ஒரே டைம் சொல்லிட்டு சார் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்களா, அதெல்லாம் சும்மா விளையாட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்படியே எப்படி சொல்கிறது, ஒரு டானிக் ஒரே நாளில் சரியாகாது, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக பார்த்தீங்களா, குழந்தைங்களுக்கு டோஸ் அந்த மாதிரி அது. ஸோ உங்களுக்கு பாசிட்டிவ் வைப் கிடைக்க கிடைக்க தான் நீங்கள் அந்த வெற்றியை நோக்கி பிரயாணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதில் தான் அந்த ஓம் நவதுர்கையை போற்றி அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி நீங்கள் வந்து தற்போதைய 12 நாட்களை அருமையான வெற்றிக்கான நாட்களாக மாற்றிக்கலாம். ஸோ இதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, அருமையான நாட்கள். ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்து பக்குவமாக பண்ணுங்கள். அடுத்த 12 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட நண்பர்கள் கண்டிப்பாக பகிருங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பருக்கு வேணால் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்பருக்கு உங்களுக்கு டவுட் வந்து ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களோட சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்லேயும் பதிவிடலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.